எங்கேருந்து வரேன்னு கேட்டார் இல்லையா? அதுக்கு அவ என்ன சொல்றா? என் நாச்சியாரை விட்டு ஓடி போகிறேன்னு சொல்றா. அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். அவருக்கு நல்லாவே தெரியும் சாராள் அவளை கொடுமைப்படுத்துறான்னு. ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு? போ, திரும்பி உன்னோட நாச்சியார் அண்டையிலே போ, அவகிட்ட இரு, அவ கையின் கீழ் அடங்கி இரு அப்படின்னு சொல்றாரு. அவ ஏற்கனவே அந்த இடத்துல உபத்திரவம் அனுபவிச்சுதான் வந்திருக்கிறா. இங்கே இருந்தா நம்மளால முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து எப்படியாவது வெளியில போகணும்னு என்ன பண்றா? அந்த இடத்துல இருந்து அவளே தன்னை விடுவித்து கொண்டு ஓடி போகிறாள். ஆனா அவளுக்கு போறதுக்கு இடம் இல்லை, துணையும் இல்லை. இப்போ அவ வந்து கர்ப்பவதியா இருக்கிறா. அவளுக்கு பிள்ளை பிறந்தா யார் கவனிச்சுக்குவாங்க? இப்போ அவ எங்க போகணும், யார்கிட்ட போகணும், என்ன பண்ணணும், எந்த காரியமும் அவளுக்கு தெரியல. இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கலாம். வேலையில அதிகம் கடி உபத்திரவம் இருக்கிறபடினால இந்த வேலையை விட்டுட்டு வெளியில போனா எனக்கு வேற வேலை கிடைக்குமா, நான் என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறம் என் குடும்பத்தை நான் எப்படி பார்ப்பேன், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை குறித்து நீங்கள் கவலைப்படுகிறவர்களா இருக்கலாம். உங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கும், உங்க குடும்பத்துக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்கும். அந்த கடமையை விட்டு நான் எப்படி நான் தப்பிச்சு வெளியில போக முடியும், அதனால இந்த உபத்திரவத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த உபத்திரவத்துல நீங்கள் இருக்கிறவர்களா இருக்கலாம். உபத்திரவத்தை தாங்கிக் கொள்ளவும் முடியல, வெளியில போகவும் முடியலன்னு சொல்லி அங்கேயே சகித்து கொண்டிருப்பவர்களா இருந்தால் கர்த்தர் உங்களை காண்கிற தேவனா இருக்கிறார். நமக்காக ஒரு தேவன் இருக்கிறார். அவருடைய ஆலோசனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு போதித்து நடத்துவார் அப்படின்ற காரியத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அவர் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவார். ஏன்னா சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இப்போ ஆகாருக்கு என்ன சொல்றாரு? நீ திரும்பி போய் உன் நாச்சியாருடைய கை கீழே அடங்கி இருன்னு சொல்றாரு. அதுதான் உனக்கு சரியான வழி. அவர் போதிக்கிறார், நீ இப்படி போனாதான் உன்னுடைய வாழ்க்கை வந்து கரெக்டா இருக்கும். அதே போல இன்னைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கைய எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ரொம்ப சிக்கலா இருக்கு, இதுல இருந்து வெளியே வரவே முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சா கூட அப்படிப்பட்ட சூழ்நிலையை கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து எனக்கு போதித்து வழி நடத்துங்கன்னு சொல்லும்போது அவர் உங்களை போதித்து வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். அவர் வழி நடத்தினார்னா நீங்க சரியான வழியில போவீங்க. தேவன் ஆகாரை அப்படிதான் வழி நடத்துறாரு. ஏன் திரும்ப அங்க போக சொல்றாரு? ஏன்னா அவ இந்த வனாந்தரத்திலேயே அலைஞ்சிட்டு இருந்தா அவ உயிர் பிழைக்க முடியுமா? முடியாது. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார், உன் சந்ததியை நான் பெருகவே பெருக பண்ணுவேன்ட்டு. அவளுடைய கர்ப்பத்துல இருக்கிறது ஆபிரகாமுடைய சந்ததி. என்னதான் தேவன் வந்து அதை வாக்கு பண்ணலை அப்படின்னாலும், அது வாக்கு தத்தத்தின் பிள்ளை அப்படி இல்லை அப்படின்னாலும் ஆபிரகாமுக்குன்னு ஒரு ஒரு வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை அவர் காப்பாற்றும்படியாய், அவருடைய வாக்கை காப்பாற்றும்படியா அவருக்கு என்ன சொல்றாரு? நீ இந்த வனாந்திரத்துல இங்க அலைஞ்சு திரிந்து உனக்கு எதுவும் ஆபத்து நேரிடாத படிக்கு நீ மறுபடியும் எங்க போ, உன் நாச்சியார் அண்டைக்கு போ, அங்கதான் உனக்கு சேஃப் அப்படின்னு சொல்லி அவளை அங்க அனுப்புறாரு.
கர்த்தரிடத்துல உம்முடைய உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லும்போது கர்த்தர் அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி நீங்க தப்பித்து வெளியில வரலாம் அப்படின்ற யோசனையை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்றாரு. அவர் உங்களுக்கு யோசனை சொல்லுகிறவராய், ஒரு போதகராய் அவர் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுத்துருங்க. எலியேசர் ஆபிரகாமுடைய வேலைக்காரன், ஈசாக்குக்கு பெண் தேடி அந்த ஊருக்கு போறான். அவனுக்கு வழியே தெரியாது. ஆனாலும் அவனை வழி நடத்தி கொண்டு போனது யாரு? கர்த்தர் தான். அவன் கடைசியா சொல்லுவான், என்னை நேர் வழியாய் நடத்தி கொண்ட கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லி. அவன் இந்த ஊ அந்த ஊருக்கு போறதுக்கும் இவங்க தான் ஆபிரகாமுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவனுக்கு எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. ஆனா அவன் போறான், அந்த பேரை மட்டுமே வச்சுக்கிட்டு போறான். போற வழியில கர்த்தர் கர்த்தருடைய தூதன் அவனோடு கூட இருந்து அவனை வழி நடத்தி கொண்டு போய் சரியான இடத்துல சேர்க்கிறார். அப்படி உங்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய கரங்கள்ல கொடுக்கும்போது, உங்களுடைய பிரச்சனையை அவருடைய கரங்கள்ல கொடுக்கும்போது உங்களை சரியான வழியில நடத்தி கொண்டு போய் உங்களை நேர் வழியாய் நடத்தி கொண்டு போக அவர் வல்லவராக இருக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் உங்களை காணுகிறார், உங்களை அழைக்கிறார், உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார், அவர் உங்களை போதித்து நடத்துகிறார்.